சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே சீனா மீது நேட்டோ அமைப்பு சுமத்திய அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. நேட்டோ அமைப்பின் 75வது ஆண்டு விழாவையொட்டி அமெரிக்காவில் நேட்டோ உச்சி மாநாடு நடைபெற்றது. இதில் நேட்டோவின் 32 உறுப்பு நாடுகளின் தலைவர்களும் பங்கேற்றனர். இந்த மாநாட்டில் ரஷ்யா உக்ரைன் போர் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து நேட்டோ தலைவர்கள் தீவிரமாக ஆலோசித்தனர். மாநாட்டின் நிறைவாக உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் 32 பேரும் கூட்டாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டனர். அதில் அவர்கள் சீனா மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து கடுமையாக விமர்சித்தனர். நேட்டோ தலைவர்களின் கூட்டறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, சீன அரசின் விருப்பங்கள் மற்றும் கட்டாய கொள்கைகள் தொடர்ந்து நமது நலன்கள், பாதுகாப்பு மற்றும் மதிப்புகளுக்கு சவால் விடுவதாக உள்ளன. அதேபோல் ரஷ்யா, சீனா ஆகிய இரு நாடுகளும் தங்களது உறவுகளை வலுப்படுத்துவது மிகுந்த கவலைக்குரிய விடயமாகும். உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்கு ஒரு தீர்க்கமான உதவியாளராக இருந்து ரஷ்யாவை சீனா இயக்குகின்றது. பாதுகாப்பு தொழில்துறை சார்ந்த வர்த்தகம் என்ற போர்வையில் ரஷ்யா போரில் ஈடுபடுவதற்கு தேவையான ராணுவ தளபாடங்களை சீனா வாரி வழங்கி வருகின்றது. எனவே ரஷ்யாவின் போர் முயற்சிகளுக்கு உதவும் விதமாக அந்த நாட்டுக்கு வழங்கி வரும் அனைத்து பொருள் மற்றும் அரசியல் ஆதரவை சீனா உடனடியாக நிறுத்த வேண்டும் என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எகிப்தையும் காசாவையும் இணைக்கக்கூடிய மிகப்பெரிய சுரங்கம் கண்டுபிடிப்பு என்கின்றதான செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. எகிப்தையும் காசாவையும் இணைக்கக்கூடிய மிகப்பெரிய சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டு திரவ காங்கிரீட் நிரப்பி மூடப்பட்டுள்ளது. இது கமாஸின் மிக முக்கியமான இடம் என்று கருதப்படுகின்றது. குறிப்பாக கடந்த ஒரு மாத காலத்தில் மட்டும் இப்படி கமாஸின் 130க்கும் அதிகமான சுரங்கங்களின் வாயில் இஸ்ரேல் தடைப்படை மூடியுள்ளதாக இஸ்ரேல் தரப்பு செய்திகள் கூறினாலும் இதற்கு பதிலை கமாஸ் வழங்கவில்லை. இதேவேளை காசாவில் உள்ள சுரங்கங்கள் வழியாக கமாஸ் அமைப்பின் சில போராளிகள் தப்பித்து எகிப்து சென்று இருக்கலாம் என்ற கருத்தை இஸ்ரேல் கூறுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் படை முதன்முறையாக காசாவில் உள்ள காசாவையும் எகிப்தையும் இணைக்கும் சுரங்க பாதையை கண்டுபிடித்து அதன் முகவாயிலை திரவ கொங்கிரீட் போட்டு மூடியுள்ளது. இதனால் ஆக்சிஜன் இல்லாமல் இறப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளதாக இஸ்ரேல் கூறுகின்றது. குறிப்பாக கமாஸ் இயக்கத்தின் சுரங்கப்பாதைக்கு வழங்கப்படும் ஆக்சிஜன் குழாயை மூடும் செயற்பாட்டில் இஸ்ரேல் படைகள் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. நிலத்தடி நீருக்கு ஆபத்து வெளியான ஆய்வின் முடிவுகள் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. உலகில் இந்த நூற்றாண்டின் இறுதிக்குள் 2.1 முதல் 3.5 டிகிரி செல்சியஸ் வரை நிலத்தடி நீரின் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என ஆய்வொன்றின் முடிவில் தெரியவந்துள்ளது. ஆஸ்திரேலியாவில் உள்ள நியூ கேஸ்டில் மற்றும் சார்லஸ் டார்வின் பல்கலைக்கழகத்தை சேர்ந்து ஆய்வாளர்கள் உருவாக்கிய உலகளாவிய நிலத்தடி நீர் வெப்பநிலை மாதிரி மூலம் நடத்தப்பட்ட ஆய்வில் இது தெரியவந்துள்ளது. முக்கியமாக மத்திய ரஷ்யா, வடக்கு சீனா மற்றும் வட அமெரிக்கா, அமேசான் மலைக்காடுகள் ஆகிய பகுதிகளில் அதிகப்படியான நிலத்தடி நீர் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என கண்டறியப்பட்டுள்ளது. வெப்பநிலை அதிகரிப்பு நிலத்தடி நீர் சார்ந்துள்ள சுற்றுச்சூழல் அமைப்புகளை கடுமையாக பாதிக்கக்கூடும். நிலத்தடி நீர் முக்கிய குடிநீர் ஆதாரமாக பயன்பட்டு வரும் நிலையில் இந்த வெப்பநிலை அதிகரிப்பு அதன் பாதுகாப்பு தன்மையை சீர்குலைக்கக்கூடும். 2099 வாக்கில் உலகம் முழுவதிலும் உள்ள சுமார் 59 முதல் 588 மில்லியன் மக்கள் அருந்தும் நிலத்தடி நீர் அதிக வெப்பநிலை கொண்டதாக மாறியிருக்கும். அதிக வெப்பம் கொண்ட நிலத்தடி நீரில் நோய்க்கிருமிகள் வளரும் சாத்தியக்கூறும் இருப்பதால் மனிதர்களின் ஆரோக்கியத்திற்கு கேடாக அமையும் என்று குறிப்பிட்டுள்ளனர். ஆனந்த் அம்பானி திருமணம் ஐடி ஊழியர்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ஆனந்த் அம்பானியின் திருமண செலவு 4000 முதல் 5000 கோடி வரை என்ற தகவல் தற்போது வெளியாக இருக்கின்றது. ஆசியாவின் மிகப்பெரிய பணக்காரரான முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானியின் திருமணம் இன்று மும்பையில் நடைபெறுகின்றது. இந்த நிலையில் மும்பையில் இன்று நடைபெறும் திருமணத்தில் முன்னணி இந்திய மற்றும் சர்வதேச பிரபலங்கள், அரசியல்வாதிகள் மற்றும் பெரும் முதலாளிகள் பங்கேற்கின்றனர். பாடகி கிம் கர்தாஷியன், குத்துச்சண்டை வீரர் மைக் டைசன், முன்னாள் இங்கிலாந்து பிரதமர்களும் அதில் அடங்குவர். மேலும் பலர் திருமணத்தில் பங்கேற்க வருவதால் மும்பையில் பல இடங்களில் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதால் ஐடி ஊழியர்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வழங்கப்பட்டுள்ளது. மீண்டும் உலகை அச்சுறுத்தும் கோவிட் தொற்று என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. கோவிட் வைரஸின் தீவிரம் தற்போது உலகிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக உலக சுகாதார அமைப்பின் தலைவர் டெஸ்ட்ரோஸ் அதோனும் கெப்ரேயஸ் தெரிவித்துள்ளார். ஜெனீவாவில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போது உலகம் முழுவதிலும் 1700 பேர் கோவிட் தொற்றால் இறப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். பல நாடுகளில் கோவிட் வைரசுக்கு எதிராக நோய் தடுப்பு மருந்துகளை பெறுவதில் குறைந்த போக்கு காணப்படுவதாக குறிப்பிட்ட அவர், வைரஸை தொடர்ந்து பலவீனப்படுத்த தடுப்பூசிகள் பெறுவது அவசியம் என்று வலியுறுத்தினார். நிலச்சரிவால் ஆற்றில் விழுந்த பேருந்துகள் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. நேபாளத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக திரிசூலி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்துள்ளது. இதன் காரணமாக மதன் அஷ்டித் நெடுஞ்சாலையில் நிலச்சரிவு ஏற்பட்டு இன்று அதிகாலை 3:30 மணியளவில் சாலையில் சென்று கொண்டிருந்த இரண்டு பேருந்துகள் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டன. சாலையில் பேருந்து சென்று கொண்டிருந்த போது கடுமையான நிலச்சரிவு ஏற்பட்டு சாலையின் பெரும்பகுதி ஆற்றில் வெள்ளப்பெருக்குக்குள் அடித்து செல்லப்பட்ட போது சாலையில் சென்று கொண்டிருந்த பேருந்துகளும் ஆற்றில் விழுந்ததாக கூறப்படுகின்றது. ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட பயணிகளின் நிலை என்ன என்று தெரியவில்லை. ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட இரண்டு பேருந்துகளிலும் 63 பயணிகள் பயணம் செய்ததாக முதல்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. மீட்பு பணி தற்போது முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.